டேய் டேய் டேய், என்ன நடக்குதுங்க? ஐயோ, எங்க அக்கா என்ன காதலை பிரேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க அக்கா காதல் 2 நாளைக்கு முன்னாடி தானே முளைச்சிச்சு. நேத்துக்கு முந்தா நாள் நைட்டு தான் பார்த்தேன் எங்க அக்கா காதல் லைட்டு அப்படி முளைச்சு வந்துச்சு நண்பர்களே. நான் கூட ஆர்வமா பார்த்துட்டு இருந்தேன், எங்க அக்கா காதல் வந்தது காதல் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா காதலை கெடுத்து விட்டாங்க ப்ரோ. எல்லாத்துக்கும் காரணம் ஜாக்லின் ப்ரோ. ஏன்னா எங்க அக்காவை பொறுத்த வரைக்கும் Tharsika அக்கா வந்து ஜாக்லின் அக்காட்ட போய் தான் அந்த காதலை வெளிப்படுத்திருப்பாங்க. எனக்கு விஷால் மேல லைட்டா கிரஷ் ஆயிருச்சு மச்சான், எனக்கு ஒரு மாதிரி விஷால பிடிச்சிருக்கு மச்சான், ஸ்கூல் டாஸ்க்ல ஜாலியா இருந்து மச்சான்னு சொல்லிட்டு எங்க அக்கா வந்து ஜாக்லின்ட்ட தான் இந்த கண்டென்ட்டை சொன்னாங்க. சரியானோ? சரி சரியா. அப்போ எங்க அக்கா காதல் அங்க எங்கேயுமே வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. அதை நம்மளால கவனிக்க முடிஞ்சு. நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே விஷால பார்த்துக்கிட்டே சுத்துறதாகட்டும், சாப்பாடு எடுத்து ஊட்டுறதாகட்டும் அப்படின்னு மாதிரி எங்க அக்கா காதலை பல விதத்துல தெரிவிச்சாங்க. அது வீட்டுக்குள்ள இருக்க மக்களும் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ரைட்டு, காதல் வந்துட்டோ காதல் வந்துட்டோன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. பட் ஜாக்லின் வந்து நேற்று ஒரு விஷயத்த பண்ணிருப்பாங்க போல. அது விஜய் விஷால் இப்ப அந்த காதலை உடச்சு விட்டான் ப்ரோ. என்னன்னா ஜாக்லின் போய் சொல்லியிருப்பாங்க போல, இந்த மாதிரி அவ சொல்றா, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கா, அது உனக்கு எப்படா இருக்கு, உனக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்கான்னு சொல்லி ஏதோ கேட்டிருப்பாங்க போல. அந்த இடத்துல அந்த விஜய் விஷால் சொல்லிட்டான் போல, எனக்கு எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்ல, நான் ஒரு ஃப்ரெண்டா தான் பாக்குறேன், மேபி அவளுக்கு ஃபீலிங்ஸ் வந்துருந்துச்சுன்னா நானே பேசிக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி முடிச்சான் போல. அப்ப நமக்கு தெரிஞ்சு வச்சிருந்தேன் டக்குன்னு இந்த இடத்துல ஒரு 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 ஸ்டாப் வந்தோடனே நம்ம Tharsika டக்குன்னு ஒரு பேக் அடிக்க ஆரம்பிப்பாங்களே. அப்ப நேற்று நைட்டு விஜய் விஷால கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, மச்சாங்க பாரு மச்சான், எனக்கு உண்மையா ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் வந்துச்சு, அதை நான் ஷேர் பண்ணேன், ஆனா அது வந்து இவ்வளவு பெருசா போகும்னு எனக்கு தெரியல, ஏதோ நான் தப்பு பண்றேன் போல மச்சான், நான் பண்றது எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியுது போல மச்சான், அதனாலதான் எல்லாரும் கண்டுபிடிச்சு கேட்க ஆரம்பிச்சாங்க, அது ஒன்னு ஹர்ட் பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சுக்க மச்சான்னு சொல்லி சொல்றாங்க. அக்கா இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, அக்காவோட காதலை நம்ம எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோமா, கரெக்டானோ? கரெக்ட். அதனால அக்கா என்ன சொல்றாங்கன்னா, நான் காதலை சீக்கிரட்டா வச்சு கண்டென்ட் பண்ணலாம்னு பார்த்தேன், ஆனா அந்த சீக்கிரட் இப்ப ரோடு பூரா போயிட்டு இது தப்பா போயிரும், வெளியிருந்து என்ன தப்பா அடிப்பாங்க, அதனால இந்த காதல் கடிதத்தை நான் இப்பவுமே ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன், எனக்கு காதல் கடிதத்தை ரிட்டர்ன் கொடுத்துடுறா விஜய் விஷால் அப்படின்னு மாதிரி எங்க அக்கா போய் காதலை பிரேக்கப் பண்ணிட்டாங்கன்னு பேருக்கல. ஐயோ எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இதுக்கப்புறம் கண்டென்ட்டுக்கு எங்க போவேன்? இல்ல நேற்று நைட்டு விஜய் விஷால்ட்ட தெளிவா சொல்லிட்டாங்க, ஜாக்லின் உன்ட்ட வந்து கேட்டு நீ வந்து உனக்குள்ள அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னே எனக்கு முடிவாயிடுச்சுடா, எனக்கு ஏதோ ஆசை வந்துச்சு, எனக்குள்ள ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் வந்துச்சு, நான் எதையும் உள்ள வச்சுக்க மாட்டேன், அதனால நான் வெளியே சொல்லிட்டேன் மச்சான், மற்றபடி நான் எதுவும் வேணும்னு பண்ணணும்னு விரும்பல, நான் கண்டென்ட்டுக்காண்டி பண்ணுமோ இல்லை அதுக்காண்டி எதுவும் விரும்பி பண்ணல, எனக்கு உண்மையாவே இந்த ஸ்கூல் டாஸ்க்ல இருந்து ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு, அதனால மட்டும் தான் உன்கிட்ட சொன்னேன். உனக்கே தெரியும் நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து 9 இயர்ஸா பழக்கம், பட் பெருசா பேசினது இல்லை. இந்த வீட்டுக்கு வந்தமே 2 வாரம் கழிச்சு தான் பேச ஆரம்பிச்சோம். பட் பேச ஆரம்பிச்ச அந்த டாஸ்க்ல நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு பாண்டு வந்த மாதிரி இருந்துச்சு மச்சான், நீ பண்ணது எல்லாமே எனக்கு ஒரு மாதிரி பிடிச்சிருந்துச்சு, சரி அதனால தான் ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பண்ணேன், மற்றபடி தப்பா எடுத்துக்காத மச்சான், இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்ல இருந்து அந்த காதலுக்கு போறது இல்லை இதை வந்து வெளியே கொண்டு போய் ஒரு மாதிரி கொண்டு போறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை மச்சான், நான் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு சொன்னேன், ஸோ நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால்கிட்ட சொல்லியாச்சு. இல்ல அக்கா சொல்ல வர்ற பாயிண்ட் என்னன்னா, நான் கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணேன், அதுக்கு விஜய் விஷால் ஒத்து வரல, அவன் இதை கண்டென்ட் கண்டுபிடிச்சு உடனே காலை வாரிட்டான், அதனால இதுக்கப்புறம் இதை நான் தொடர்ந்து போயிட்டு இருந்தா எனக்கு கால்ரா வந்துடும், அதனால இந்த காலகட்டத்திலே நான் அதை கட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க அக்கா நேற்று நைட்டே கட் பண்ணிட்டாங்க. இதுதான் உண்மை. ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, அக்கா கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணா நமக்கு தெரியும் அந்த கண்டென்ட் யார் மூலமாவோ விஜய் விஷால்கிட்ட போயிட்டு, ஒருவேளை விஜய் விஷால் வந்து இதுக்கு டக்குன்னு உனக்குள்ள இந்த ஃபீலிங்ஸ் இருக்கா மச்சான், அப்படியா மச்சான்னு சொல்லி இந்த மாதிரி பேசியிருந்தாருன்னா, ஒரு லோ டோன்ல போய் பேசியிருந்தாருன்னா கண்டிப்பா தர்ஷிகா ஆமா மச்சான் எனக்கு ஒன்னு பிடிச்சிக்கு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. பட் சடனா அங்க விஜய் விஷால் வந்து தெளிவா இருக்கான். விஜய் விஷால் ரொம்ப தெளிவா இருக்கான். மச்சான் நான் உன்னை ஃப்ரெண்டா தான் பாக்குறேன், எனக்கு வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் மேல ரொம்ப லாயல் இருக்கு, ஓகேவா, நான் லாயலா தான் இருக்கேன். ஸோ அதனால எனக்கு வந்து நீ சொன்னது எனக்கு பெருசா எதுவும் ஹர்ட் ஆகல. இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் வெளியே வருது இல்ல, அதை நம்ம அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லி மட்டும் தான் சொல்றேன் மச்சான், நீ எதுவும் தப்பா எடுத்துக்க மச்சான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான். மாதிரி அவன் பேக் அடிச்சான். பேக் அடிச்சா இப்ப தர்ஷிகாவால எதுவுமே செய்ய முடியாம தர்ஷிகாம பேக் அடிச்சுட்டு இருந்தாலும் ட்ரை பண்றாங்க, என்ன இல்லாமோ இல்ல மச்சான் இங்க இருக்க பாண்ட் அப்படி நம்ம வெளியே கொண்டு போலாம்லாம் பார்த்தேன், பட் இருந்தாலும் இந்த வீட்டுக்கான சூழ்நிலை நம்மளை அதை கொண்டு போக விடாதுன்னு நினைக்கிறேன். பட் ஓகே மச்சான், நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கிறதா பெஸ்ட் நான் நினைக்கிறேன். எனக்கு இருந்த ஃபீலிங்ஸை சொன்னேன் மச்சான், வேற எதுவும் இல்லை மச்சான் அப்படின்ற மாதிரி பயங்கரமா முடிச்சு விட்டாங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் மட்டும் விஜய் விஷால்கிட்ட சொல்லாம இருந்தா விஜய் விஷால் இந்த கண்டென்ட் பண்ணிட்டு இருந்திருப்பான், நம்ம தர்சிகாவும் பண்ணிட்டு இருந்திருப்பான். ஏன்னா விஜய் விஷாலும் பண்ணான், இல்லைன்னா கிடையாது. விஜய் விஷாலும் நிறைய இடங்கள்ல வாலண்டியரா போய் தர்சிகாட்ட பேசுறதாகட்டும், நேத்துலாம் தர்சிகா சாப்பாடு ஊட்டி விடும்போது ஒரு மாதிரி பார்த்துட்டு போனதான் ஒரு கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணான். பட் அந்த கண்டென்ட் வெளியெல்லாம் தெரிய ஆரம்பிச்சு, மக்களுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும் அவன் நினைச்சான். பட் இது வெளியே தெரிய ஆரம்பிச்சு, வெளியே பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமான பேசும் பொருளா மாறும் அப்படிங்கும் அவன் கட் பண்ணிட்டு அவன் நீட்டா வெளியே போயிட்டான். இப்ப தர்ஷிகாவுக்கு மரண மொக்கை ஆயிடுச்சு. இப்ப தர்ஷிகா எனக்கு தெரிஞ்ச அடுத்த கண்டென்ட் யாரை பண்ணுவாங்கன்னு தெரியல. மேபி இன்னைக்கு டாஸ்க்ல ராஜாவா இருக்க போற நம்ம ராணுவ கூட கண்டென்ட் போடுறோம். அச்சோ டாஸ்க் சொல்லிட்டேனே, சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இவ்வளவு தூரம் வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க கண்டுபிடிச்சுன்னா லைக்கை போட்டு ஒரு கமெண்ட் போட்டு விட்டுருங்க. ஆமா, இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு டாஸ்க் வைக்க போறாங்க, ராஜா ராணி டாஸ்க். அந்த டாஸ்க்ல ராஜாவாக நம்ம ராணுவ அவர்களும் ராணியாக சசன் அவர்களும் இருக்காங்களாம். அதை பத்தி உங்களுக்கான கருத்தை எப்போ கமெண்ட்ல போட்டுருக்கேன், நினைச்சு பார்க்கவே என்னால முடியல. ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா கண்டென்ட் மாதிரி வேற யார்ட்டே கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா பவித்ராவுமே அங்க கண்டென்ட் ஒத்துக்கிட்டாங்க. பவித்ரா வந்து நேற்று மார்னிங் வரத்துக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி போனாங்க. பட் ஈவினிங் அப்புறம் ஒரு மாதிரி செட் ஆயிட்டாங்க. எனக்கு தெரியும் ராணோ வந்து அவன் ஏதோ பண்றான், ஒன்றும் பிரச்சனை, எனக்கு தப்பா தோணல, அவன் பண்ணிட்டு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. மொத்தத்துல பவித்ராக்கான ராணுவுக்கான கண்டென்ட் மட்டும் இப்போ ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த பக்கம் ரயான் சௌந்தர்யா கண்டென்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்த மாதிரி இருக்கு. அப்புறம் சௌந்தர்யா ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேருக்கான கண்டென்ட் வந்து ஒரு வித்தியாசமா போயிட்டு இருக்கு, ட்ராக் மாதிரி. அல்ல ஜெஃப்ரி அடி வாங்கிட்டு இருக்கான் பயங்கரமா. மொத்தத்துல கண்டென்ட்டா போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க கண்டென்ட் வச்சு இந்த வீட்டுக்கு தப்பிக்க பாக்குறாங்க. பட் தப்பிக்க முடியாங்கிறதா உண்மை. சொல்ல போனா தப்பிக்க முடியாதுங்கிறதா உண்மை. என்ன பொறுத்தவரைக்கும் தர்ஷிகா அவர்களுக்குலாம் ஓட்டுகளே பெருசா வரல, ஓட்டுகள்னு வரல. தர்ஷிகா சாச்சனா எல்லாம் எடுத்துக்கோங்களா, ஓட்டுகள் பெருசா வரல. 13 பேர் நாமினேஷன் இருக்காங்கல்ல, அந்த 13 பேர்ல கீழே இருக்க பாட்டம்ல இருக்க ஒரு 6 பேரை பார்த்தாலே போதும், யார் எவிக்டா போறா நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேவா? அந்த 6 பேர்ல நீங்க நல்லா கவனிச்சாலும் தெரியும், கடைசி இடத்துல யார் இருக்காங்க, ஆனந்தி இருக்காங்க. ஓகேவா? கடைசி இடத்துல ஆனந்தி இருக்காங்க. பட் ஆனந்தி எனக்கு பொறுத்தவரைக்கும் வரப்போற நாட்கள்ல ஓட்டுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ராஜாராணி டாஸ்க் இருக்குல்ல, அந்த டாஸ்க்லயுமே மேபி எனக்கு தெரிஞ்சு ஆனந்தி தான் ஏதோ சச்சரவு பண்றாங்கன்னு எனக்கு தோணுது. பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பண்ணுவாங்க, வேணா வெயிட் பண்ணி பாருங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அதை வச்சு அவங்க ஓட் பேங்க் ஏறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு, மொத்தமா டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ ரெண்டு வகையில ஓட்டுகள் இருக்கலாம். ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இப்போ டேஞ்சர் சொன்னா ஆனந்தி அவர்கள் டேஞ்சர் சொன்னா. அடுத்தது நம்ம பூமரா, அவர் பேர் என்ன, SHI O Sivakumar, sorry sorry sorry, அது டப்புன்னு ரீட் பண்ணணும் அந்த மாதிரி வந்துட்டு. ஸோ சிவகுமார் அவர்கள் தான் அடுத்ததாக இருக்காரு, அது 12வது இடத்துல இருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு சிவகுமார்லாம் கன்ஃபார்ம் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுல சிவகுமார் அவர்கள் இப்போ கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இருக்காரு. அவர்லாம் அந்த வீட்டுக்கு எதுக்கு வந்தாருன்னே தெரிலங்க. அவர் யார்கிட்டயும் நேராகவும் போய் பேச மாட்டேங்காரு. தீபக் மேலே குறையில சுத்துக்கோ, தீபக் மேலே ஒரு மாதிரி கத்து, ஒரு மாதிரி தீபக் மேலே ஒரு மாதிரி வெறுப்புலேயே சுத்திட்டு இருக்காரு. நேற்று நைட்ல அதை நம்மளால கவனிக்க முடிஞ்சு. ஆனால் தீபக் கிட்ட டேரக்டா போய் பேசுறானா இல்ல, தீபக் கிட்ட அங்க போய் நிக்குமா, தீபக் சூப்பர் தீபக் தோசை செம்மையா சுட்டிங்க அப்படின்னு மாதிரி போயிடுறாரு. அப்படியே தள்ளி வந்துட்டு தீபக் இருக்கான்ல, என்ன தோசை சுட விட மாட்டேங்கான், ஒரு மாதிரி பண்றான், அவன் தோசை சுடுறதே சரியில்லை, தோசை கருப்பா இருக்கு, அவனை நான் போட்டு தள்ள விட மாட்டேன் அப்படின்னு மாதிரி பேசுறாரு. அதே தீபக் பக்கத்துல வந்துட்டாலோ இல்ல தீபக் பக்கத்துல இவரே போயிட்டாலோ, இன்னும் தீபக் செம்ம தோசை சுடுறீங்களா, இன்னும் கருப்பா இருக்கு தோசை, கரீடா செம்மையா இருக்கு தீபக் அப்படின்னு மாதிரி இப்படி பேசுறாரு. மொத்தத்துல இவர் ஒரு டம்மி பாபாவா தான் இருக்காரு, ஒன்னும் சொல்றதுக்குல. ஸோ 12வது இடத்துல சிவகுமார் இருக்காரா, 11வது இடத்துல நம்ம வர்ஷினி வெங்கட் இருக்காங்க. 11வது இடத்துல நம்ம வர்ஷினி வெங்கட் இருக்காங்க. ஸோ வர்ஷினி வெங்கட் கூட எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு நாளைக்கு ஓட்டுகள் வர ஆரம்பிச்சிடும் நான் நினைக்கிறேன். அதுக்கு மேல 10வது இடத்துல நம்ம Tharsika இருக்காங்க. சொன்னேன்ல, Tharsika அவர்களுக்குலாம் ஓட்டுகள் இல்லை, நீங்க என்ன நினைச்சாலும் சரி Tharsika அவர்களுக்கு ஓட்டுகள் இல்லை. ஸோ அதனால இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் ஒரு டேஞ்சர் சோன் தான், Tharsika டேஞ்சர் சோன். அதுக்கடுத்த மேல 9வது இடத்துல சாச்சனா. இந்த 6 பேர் தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. அதுக்கு மேல பவித்ரான்னு எனக்கு தெரிஞ்சு தப்பிச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 6 பேர்ல இருந்து ஒரு 2 பேர் கண்டிப்பா வெளியே போக போறாங்க. அது யார் 2 பேரா இருக்கலாம், என்ன மாதிரி இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு பேக் ஃபயர் ஆகி Tharsika வெளியே போகணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கான ஓவர் கான்ஃபிடன்ஸ்லாம் அதிகமா இருக்கு, முக்கியமா சாச்சனா. ஸோ இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் கண்டிப்பா அவுட் ஆகும்னு எனக்கு ஃபீல் ஆயிட்டே இருக்கு. நேற்று நைட்ல ஒரு சில விஷயம் நம்மளால நோட் பண்ண முடிச்சு. சாச்சனால ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல இருக்காங்க, ஓவர் கான்ஃபிடன்ஸ் டு the பீக்ல இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம தர்சிகாவும் பயங்கரமான கான்ஃபிடன்ஸ். அவங்க இந்த வீட்டுக்குள்ள பயங்கரமான கேம் ஆடுறதை அவங்களே நினைச்சுக்கிறாங்க, உண்மையை அவங்களே நினைச்சுக்கிறாங்க. அவங்க இந்த வீட்டுக்குள்ள ஒரு பெரிய ப்ரோ பிளேயர் மாதிரியும் அவங்க தான் இந்த வீட்டுல கரெக்டான கேம் ஆடிட்டு இருக்க மாதிரி அவங்களுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அதெல்லாம் உடைக்கிற மாதிரி அவங்களாம் தூக்கி வெளியே போட்டால் தான் நல்லது. கண்டென்ட்டே இல்லைங்க அவங்கள்ட்ட, எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக கண்டென்ட் கிடையாது. ஸோ முடிஞ்சா இந்த வாரம் ஒரு டபுள் எக்ஷனோ ட்ரிபிள் எக்ஷனோ வச்சு மொத்தமாக தூக்கி வெளியே போடுங்க. பார்க்கலாம். இன்னைக்கு காலையில டாஸ்க்லாம் ஆரம்பிச்சிடும், என்ன மாதிரி இருக்கு இன்னைக்கான எபிசோட் எப்படி போகுதுன்னு சொல்லி. ஸோ யார் 2 பேர் வெளியே போனால் கரெக்டாக இருந்துச்சு உங்களுக்கான கருத்துக்களை போட்டு எங்கள் அக்கா 200% காதல் பிரேக்கப்புக்கான உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு.